சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக நெருக்கடி இல்லை. ஆனால் சில காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். தேவையான பணம் கையில் இருக்கும். எனவே செலவுகளை சமாளிக்கலாம். ஆனால் எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அவர்கள் மூலம் சில நன்மைகள் அல்லது ஆதரவை பெறலாம். இது சில முடிவுகளை எளிதாக எடுக்க உதவும். தெய்வ பிரார்த்தனை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். இது மனதில் அமைதியை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறவுகளை நிலைநிறுத்துவது முக்கியம். தொழில் மற்றும் பணியிடத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். பெரிய லாபம் இல்லாவிட்டாலும் குறையும் இல்லை. பணியாளர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்காது. எனவே சற்றே அதிக கவனம் தேவை. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்கள் வருகையால் சில குடும்ப பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மனப்போருக்கிடையிலும் சமரசமாக நடந்து கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பொறுமையாக எதிர்நோக்குவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இது அவர்களுக்கு எதிர்பாராத நன்மையை ஏற்படுத்தலாம். மொத்தமாக சிம்மம் ராசிக்காரர்கள் இன்று நிதியளவில் சீராக இருப்பார்கள். ஆனால் குடும்ப மற்றும் தொழில் விஷயங்களில் சற்றே அமைதியாக இருந்து செயல்படுவது நல்லது.